என்ன கவலை என்று கேட்டால் இந்த குரான் நம்முடைய மனதில் உள்ள நோய்கள் அனைத்துக்கும் மருந்தாகும் அல் குரான் மனதில் இருக்கக்கூடிய அனைத்து நோய்களுக்கும் மருந்தாகும் அது சைக்கோலஜிக்கல் நோயாக இருந்தாலும் சரி அல்லது வேறு ஆன்மீக ரீதியான நோய்களாக இருந்தாலும் சரி உள்ளத்தில் இருக்கிற எல்லா நோய்களுக்கும் அல் குரான் பெரிய ஒரு மருந்து இப்ப ஒரு துவா வருகிறது قبل يوريك روبر قدميان استرس اه دي برايشن اندر نيليكو واندر ميكا قدميان مانا ريكو روبر دعاوى يولي نال دي برايشن فوي وردم اللهم اني عبدك وابن عبدك وابن أمتك ناصيتي بيدك ماضين في حكمك عدل في قضاءك أسألك بكل اسم من هو لك سميت به نفسك أو أنزلته في كتابك أو علمته أحدا من خلقك أو استأثرت به في علم الغيب عندك أن تجعل القرآن العظيم ربيع قلبي ونور صدري وجلاء همي سبحان الله إن الدعاء وودنا كوالي بوي إذا بPRACTICAL ها نري بير بيتور أنو بيتور وشيء إذا لين سلّب رال நிறைய விஷயங்களை முன்னால சொல்லி கொண்டு வந்து யா அல்லா இந்த குர் உள்ளத்திற்கு வசந்தமாக ஆக்கு குர் என்னுடைய உள்ளத்திற்கு இதயத்திற்கு வசந்தமாக ஆக்கு என்னுடைய கவலையையும் துக்கத்தையும் போக்குகின்ற ஒன்றாக இந்த குர் ஆனை எனக்கு ஆக்கித்தா என்பது அந்த துவாவினுடைய சுருக்கமாகும் அப்ப குர்ஆன் உள்ளத்தில் உள்ள நோய்களுக்கெல்லாம் மருந்தாகும் உண்மையிலே இன்று நாம் எல்லோருமே மிகப்பெரிய வளர்ச்சியை கண்டு கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஒரு முப்பது நாற்பது வருடங்களுக்கு பின்னால் போய் பாருங்கள் நம்முடைய நிலைமை எப்படி இருந்தது எந்த வசதியும் கிடையாது வருடங்களுக்கு முன்னால் தமிழ்நாட்டில் நிறைய ஊர்களுக்கு மின்சாரம் கிடையாது கார் கிடையாது இந்த டூ வீலர் கிடையாது சைக்கிள் ரெண்டு மூன்று பேர் சேர்ந்து ஒரு சைக்கிள் போற நிலை இருந்தது வீடுகளில் எண்ணெயை பயன்படுத்தி தான் விளக்குகள் இருந்தன இன்று சோலர் பவர் வரைக்கும் வந்துவிட்டோம் உம்ராவுக்கு நம்முடைய நமக்கு தெரிந்து ஒரு ஐம்பது வருடங்களுக்கு முன்னால் கப்பல்ல ஆனா இன்றைக்கு ஆக ஸ்பீடாக போகக்கூடிய பிளைட் வரைக்கும் வந்துட்டு அப்படி வளர்ச்சி இந்த சோசியல் மீடியாக்களுடைய வளர்ச்சி நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை பொருளாதாரம் எல்லோருடைய கையிலும் லட்சக்கணக்கில் கோடி கணக்கில் இருக்கு ஒரு கிரெடிட் கார்டு அவ்வளவுதான் விரும்பினதை வாங்கலாம் விரும்புற இடத்தை போகலாம் விரும்புறத அனுபவிக்கலாம் இப்படியாக உலகம் துரித வளர்ச்சி அடைந்து விட்டது ஆனால் அந்த நேரம் மின்சாரம் இல்லாமல் தூங்கிய போது துவா கூட தெரிய மக்களுக்கு என்ன ஓதுறேன் ஏதாவது சொல்லிட்டு ஓதுவாங்க நிம்மதியா தூங்கினாங்க ஆனால் இன்று தூக்க மாத்திரை போட்டாலும் தூக்கம் வராத நிலையில் தான் நாம் எல்லோரும் இருந்து கொண்டிருக்கோம் பெரும்பாலானவர்கள் என்று போய் வந்து கொண்டிருக்கிற ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம் இதற்கெல்லாம் அடிப்படை காரணம் என்னவென்றால் நம்முடைய வீடுகளுக்குள் அல்குர் ஆனிய சத்தம் இல்லாமல் போய்விட்டது நாற்பது வருடங்களுக்கு முன்னால் நினைத்து பாருங்கள் மாலை வேளையிலே நடந்து செல்லும் போது ஒவ்வொரு வீட்டிலும் அல் குர் ஆன் தான் கேட்டுக் கொண்டிருக்கும் மாலையாகிவிட்டால் வீட்டில் என்ன சொல்வார்கள் இந்த ஒரு உடைய பெற்றோர் இருக்கிறீர்கள் உங்களுடைய பெற்றோர் மாலையானால் என்ன சொல்லி தந்தார்கள் மாலையாகிவிட்டது கைகால் முகங்களை சுத்தம் செய்து கொண்டு வந்து குரானை எடுத்து ஓதுங்கள் என்று சொன்னார்கள் வெள்ளிக்கிழமை வந்தால் வீடுகள் எல்லா வீடுகளிலும் குரான் ஓதப்பட்டது ஆனால் இன்று எல்லா வீடுகளிலும் குர்ஆன் இருக்கிறது எல்லா வீடுகளிலும் தர்ஜமத்துல் குரான் இருக்கிறது ஆனால் குர்ஆனை ஓதுவதற்கு மட்டும் நேரம் இல்லை போனிலே நீண்ட நேரங்களை கழிக்கிறோம் போன் ஒரு வகையான ஒரு சதி அது இன்ஷால்லா என்னுடைய ஒரு அனுமானம் இன்னும் ஒரு ஐந்து பத்து வருடங்களில் எல்லோரும் ஃபோனை போட்டு உடைப்போம் நடக்கும் நடக்கும்போது ஃபோன் நம்மை கொள்ளும் இப்போதை துரத்தி கொண்டு வருகிறது இப்ப இந்த ஜிபிஎஸ் எல்லாம் பாக்குறோம் தானே ஒரு ஒரு இடத்துக்குள்ள நம் நம்மளோட ஃபோனில் நம்ம ஒரு ரூட்டை மிஸ் பண்ணும்போது ஜிபிஎஸ் நம்மோடு பேசுகிறது நீங்கள் இந்த ரூட்டில் போக வேண்டாம் இந்த ரூட்டுக்கு மாறுங்கள் என்று பேசுகிறது என்றால் நம்முடைய ஃபோன் அப்சர்வேஷனில் இருக்கிறது இது சிம்பிளாக இலகுவாக புரியக்கூடிய ஒன்று உண்மையிலே எல்லோருமே இன்று அவதானிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறோம் இன்னும் ஒரு கட்டம் கட்டம் நெருங்கிட்டோம் வெரி க்ளோஸ் எல்லாமே நம்ம குளிப்பது நாம் குடும்ப வாழ்க்கையை நடத்துவது நாம் டிரெஸ் சேஞ்ச் பண்ணுவது எல்லாமே எல்லோரும் பார்க்கக்கூடிய ஒரு நிலையை இந்த போன் கொண்டு வரும் அப்போது எல்லோரும் சேர்ந்து போனை உடைக்கிற ஒரு நிலை வரும் போன் ஒரு சதி இந்த போன் என்கிற இந்த சதி வலைக்குள் மாட்டியதனால் குரான் நம்மை விட்டு தூரமாகிவிட்டது உள்ளங்களில் நோய்கள் நிம்மதி இல்லாத நிலை பொறாமை மற்றவர்களுடைய குறைகளை துருவி துருவி ஆராயக்கூடிய நிலை நம்முடைய குறைகளை திரும்பி பார்க்க முடியாத ஒரு துர்ப்பாக்கியமான நிலை என்று நம்முடைய நிலைமை மோசமாக கொண்டு வருகிறது சகோதரிகளே அல்லாஹ் சொல்லி இருக்கிறான் இந்த ஓதுவதற்கு மனப்பாடம் செய்வதற்கு விளங்குவதற்கு அதே போல கற்றுக் கொடுப்பதற்கு அமல் செய்வதற்கு இலகுவாக்கப்பட்டிருக்கிறது எனவே இந்த விஷயத்தை நாம் எல்லோரும் புரிந்து கொண்டு எல்லோரும் குர்ஆனோட நெருக்கமான தொடர்பு ஏற்படுத்த வேண்டும் இந்த பிள்ளைகள் பதினைந்து பேரும் மட்டும் போய் இருக்க கூடாது அவர்களோடு சேர்ந்து அவர்களுடைய பெற்றோரும் போக வேண்டும் நாமும் போக வேண்டும் எனவே குர்ஆனை எல்லோரும் மனப்பாடம் செய்வோம் அதற்கு ஒரு நியத்து சக்திக்குட்பட்டவரை குறைந்தது அம்மையாவது மனப்பாடம் சின்ன பிள்ளைகள் தான் மனப்பாடம் செய்ய வேண்டும் என்று எங்கும் கிடையாது ஹதீஸிலோ சிறுவர்களுக்கு தான் குர்வானை மனப்பாடம் செய்ய வையுங்கள் என்று கிடையாது அலி எல்லாம் அவர்கள் குரானை மனப்பாடம் செய்யும்போது போது நாற்பது வயது தாண்டி விட்டது நாற்பது வயதுக்கு பிறகு அவர் குரானை மனப்பாடம் செய்ய ஆரம்பித்தார் இது போன்று சஹாபாக்கள் நிறைய பேர் முதுமையில் குரானை மனப்பாடம் செய்தார்கள் இப்போதும் அண்மையிலே ஒரு ஷேக் சவுதி அரேபியாவைச் சேர்ந்த ஒரு ஷேக் குர்வானுடைய முக்கியத்துவத்தை பற்றி பேசும்போது அவர் சொல்கிறார் நான் ஐம்பது வயதுக்கு பிறகுதான் குர்வானை மனப்பாடம் செய்தேன் என்று சொன்னார் முடியாது இயலாது என்பது உருவாக்கி கொண்டதை தவிர உண்மையில் என்பதுதான் எனவே ஓத தெரியாதவர்கள் நிறைய பேர் இருக்கிறீர்கள் ஓத கற்றுக் கொள்ளுங்கள் குரானை டெய்லி ஓதுங்கள் மனநம் செய்யாதவர்கள் முடியுமானவரை சக்திக்குட்பட்டவரை குரானை மனநம் செய்யுங்கள் அதே போன்று அன்புள்ள சகோதர சகோதரிகளே குர்ஆனை ஆனை படிப்போம் குருவான் என்ன சொல்லுகிறது என்பதை விளங்குவதற்கு முயற்சி செய்வோம் அதற்குரிய நேரங்களை ஒதுக்குவோம் இன்று பெண்கள் இப்ப எல்லாம் இஸ்லாத்தில் ஒரு ஒரு அதாவது மார்க்க விஷயங்களிலே கூடுதலான பங்களிப்பு செய்ய வேண்டியவர்கள் ஆண்கள் இப்ப எல்லாம் தலைகளா மாறி வருது கேர்ள்ஸ் ஐந்து நிலைமை தலைகளா மாறுது அதே போல மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா இது புல்லாகி மேலே முழுக்க பெண்கள் இருக்கிறார்கள் இந்த மண்டபத்தின் மேல் மாடியில் முழுக்க பெண்கள் இருக்கிறார்கள் ஆன்லைன் கிளாஸஸ் நடக்குது நிறைய இந்த கொரோனாக்கு பிறகு ஆன்லைனில் நிறைய கிளாஸஸ் நடக்கின்றன பாத்தீங்கன்னா ஒரு கிளாஸ் இப்ப நான் ஒரு பஹ்ரைன்ல இருந்து ஒரு கிளாஸ் நடத்துகிறேன் அந்த கிளாஸில் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி அறுநூறு மாணவர்கள் இணைந்திருக்கிறார்கள் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் பேர் பெண்கள் இப்படியாக பெண்களுடைய ஒரு பெரிய வளர்ச்சியை நாம் பார்க்கிறோம் அலமதுல்லா அகசேக் அவர்கள் ஏற்கனவே சுட்டிக்காட்டியது போல ஒரு நல்ல எதிர்காலம் தெரிகிறது ஷாலா முஸ்லீம் சமூகத்தினுடைய விஷயத்தில் ஒரு நல்ல எதிர்காலம் தெரிகிறது குர்வானை நோக்கி மார்க்கத்தை நோக்கி கல்வியை நோக்கி நம்முடைய சமூகம் வந்து கொண்டே பெண்கள் நல்ல மாற்றங்களை நோக்கி நகர்ந்தால் அவர்கள் ஒரு ஒரு கவிஞர் ஒரு அறிஞர் சொல்லுகிறார் அல் உம் மதுரசத்துன் ஒரு பெண் அன்பவள் ஒரு ஸ்கூல் அவள் ஒரு தாய் ஒரு ஸ்கூல் அல் உம் அசாத்தி தாய் என்பவள் பேராசிரியர்கள் எல்லோருக்கும் அவள் தான் தாயினுடைய முன்னேற்றம் என்பது நிச்சயமாக சமூகத்தில் நல்ல விளைவுகளை எதிர்காலத்தில் உண்டாக்கும் என்பதை நமக்கு காட்டுகிறது அதே நேரத்தில் ஆண்களும் வரும் நமக்கு ஒரு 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 மனநிலை இருக்கிறது நாம் ஏடிஎம் மெஷின்கள் என்கிற நிலை ஆண்கள் என்றால் அவர்கள் ஏடிஎம் மெஷின் பணத்தை நிறைய சம்பாதித்து வைத்து மனைவி வந்து தேவைக்கு எடுப்பதும் பிள்ளைகளுக்கு கொடுப்பதும் என்கிற அந்த மனநிலையிலிருந்து தந்தைகள் மாறி தந்தைகளும் மார்க்கத்தோடு நெருக்கமான தொடர்பு ஏற்படுத்த வேண்டும் குரானோடு நெருக்கமான தொடர்பு ஏற்படுத்த வேண்டும் எப்படி பெண்கள் இஸ்லாமிய கல்வியில் ஆர்வம் காட்டுகிறார்களோ அதுபோல ஆண்களும் ஆர்வம் காட்ட வேண்டும் என்பதை இந்த இடத்திலே அன்போடு நான் உங்களுக்கு நினைவுபடுத்திக் கொள்ள விரும்புகிறேன்